சுவிஸில் இருக்கிறான அனோஜன் தம்பிக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள் தம்பி. முதலாவது நான் வந்து என்ன செய்ய போறேன்னா, எல்லாருமே வயிறார திருப்தியாக சாப்பிடட்டும், அதுக்கப்புறமா தான் கேக் கட். அனோஜன் தம்பி ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க.
ஹாப்பி பர்த்டே அனோஜன் தம்பி. ஆ, இவர
ஆ,
ஆ நானும் ஹாப்பி பேமெண்ட் உடுப்புக்கே தேங்க.
அப்போ நான் தான் கேக் வெட்டோம்.
கண்டிப்பா.
ஆனால் என்ன இருபத்தொரு வயசுலாம் வந்து எல்லாம் ஒழுங்கு செய்தாச்சு. அனோஜன் தம்பிக்கு ஒரு பர்த்டே விஷ் பண்ணி விடுங்க. உங்களோட பேரை பிள்ளைச்சா சுவிஸில் இருக்கிறான தம்பி, அதாவது வந்து அனோஜன் தம்பின்னு இருபத்தோராவது கீ பர்த்டே. இன்றைக்கு ஹீரோ இவர் தான். Happy birthday to you, happy birthday. Akshan தம்பி தான் கிடைச்சது. சரியோ, இப்போ உங்களுக்கு பத்து பேக்கெட் சீமெந்து அவசியம் வரும்.
சீமெந்து அவசியம் பத்து பேக்கெட் சீமெந்து தேவை. மிஷின் தந்தா நான் வச்சு நான் சாப்பாடு தைய.
ஆ, தையல் உங்களுக்கு தெரியுமே. இல்லாமல் அஞ்சாம் தேதி மறுபடியும் ஒரு நினைவு தின சாப்பாடும் வழங்க வேண்டி இருக்குது. அதுவும் வந்து லண்டனில் இருக்கிறான சித்ராக்கான்னு சொல்லியிருந்தா. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள் புது வீட்டில் தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று தினமே சொல்லியிருப்பேன் இன்றைக்கு ஒரு பர்த்டேன்னு சொல்லிட்டு. அந்த வகையில் இன்றைய தினம் வந்து சுவிஸில் இருக்கிறான தம்பி அனோஜன் தம்பியின் he birthday, அதாவது வந்து இருபத்தோராவது பிறந்த நாள். இப்போ இன்றைய தினம் வந்து எப்போவுமே நான் என்னுடைய வீடியோ தொடக்கத்தில் வந்து முதலாவது எப்போவுமே பர்த்டே விஷ் பண்ணுறது. அந்த வகையில் ஸ்பெஷலாக இன்றைய தினம் பர்த்டே எதிர்கொண்டிருக்கான சுவிஸில் இருக்கிறான அனோஜன் தம்பிக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள் தம்பி. எப்போவுமே நீங்கள் சுகமேல சந்தோஷத்தோடு நல்லா இருக்கணும் என்று சொல்லிட்டு, அதே நேரம் வந்து எங்களுடைய jolly vlog சேனல் ரீதியாகவும் இந்த அனோஜன் தம்பிக்கு எங்களுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, இன்றைய தினம் இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து சுவிஸில் வாழ்கிறதான அனோஜன் தம்பிக்கு உங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ட் ஆசீர்வாதங்களையும் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கும் என்னுடைய இனிய பிறந்த தின நல் வாழ்த்துக்கள். காலையில் நான் இங்கே வரும்போது நேரம் ஆறரை ஆறரைக்கு வந்து பன்னெண்டு மணி அளவில் சமையல் எல்லாம் முடிச்சுட்டு இப்போ வீட்டை போயிட்டு எல்லா ஒழுங்குகளுமே பக்காவாக ரெடி பண்ணிட்டு, அதாவது வந்து இன்றைய தினம் யாரெல்லாம் சாப்பாட்டு கலைத்திருந்தனோ அவர்களெல்லாம் வந்ததும் இப்போ கேக் கட் பண்ணுறதுக்கும் எல்லாம் ஒழுங்கு செஞ்சுட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் கேக்கு மினிமம் தான் வரணும். அப்போ வந்ததும் எல்லோரும் கை கழுவுறதும் சாப்பிட்றது மாதிரி அப்படி தான். முதலாவதாக நான் வந்து என்ன செய்ய போகணும்னா, எல்லாருமே வயிறார திருப்தியாக சாப்பிடட்டும், அதுக்கப்புறமா தான் கேக் கட் பண்ண நிகழ்வே செய்ய போகிறேன். உண்மைக்குமே வந்து இதை ஒழுங்கு செய்வது இன்றைய தினம் அனோஜன் உங்களோட அப்பா அம்மா தான் இதை ஒழுங்கு செய்திருக்கிறோம். அதாவது வந்து அந்த அப்பாண்ட பேர் வந்து சுதனன், அவங்களோட அம்மாண்ட பேர் வந்து மஞ்சு.
தம்பி பார்த்தீங்களா, அதாவது வந்து உங்களுக்கு அப்பா அம்மா வந்து சுவிஸில் என்ன கிஃப்ட் வேண்டி தந்தாங்களோ தெரியலை உங்களோட பர்த்டேக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறீங்கன்னு தெரியாது. ஆனால் உண்மைக்குமே வந்து பார்க்க போகிறீங்க உங்களோட பர்த்டேக்கு வந்து யாரெல்லாம் சாப்பிட போகிறாங்க. இன்னொரு விஷயம் சொல்லி ஆகணும். நான் கூடிய அளவு ட்ரை பண்ணினான் சரியாக இருபத்தி ஒரு வயசு நபருடைய பெண் அல்லது ஆண் தான் வந்து கேக் கட் பண்ணணும்னு. ஆனால் வந்து அது கிடைக்கல. சின்னாங்களுக்குன்னு சொல்லி இருக்கிறேன்னு பார்ப்போம். அதில் வந்து யார் இருபத்தொரு வயசாக இருக்கலாம், அதுக்கு குறைவாக இருந்தால் கூட அந்த ஒரு நபரை கொண்டு தான் கேக் கட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒழுங்கு செய்திருக்கேன். வந்து கேக் கட் பண்ணோன்னா அந்த நபர் யாரோ அவருக்கும் வந்து ஒரு கிஃப்ட் எல்லாம் இருக்குது. ஸோ இன்றைய நிகழ்வு வந்து நல்ல சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்க போது. வாங்கோ பார்க்கலாம். எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கு அனோஜன் தம்பியோட பர்த்டே நாங்கள் சூப்பராக செலிப்ரேட் பண்ண போகிறோம். வாங்கோ. அனோஜன் தம்பிக்காக ஒழுங்கு செய்த கேக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் விதுசன் கொண்டு வந்துட்டார்.
வணக்கம்.
விதுசனுக்கு வணக்கம்.
வணக்கம். பிறந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
என்ன
பிறந்த நாளா?
சரியா பிறந்த நாள் முடிஞ்ச ஒரு மாதம் ஆயிட்டு தானே.
ஆ, அஞ்சு பாருங்க கேக் எப்படி இருக்குன்னு.
அப்போ அனிதாட்டு தான் சொல்லிக்க ஹாப்பி பர்த்டே அனோஜன் தம்பி. எனக்கு எத்தனை வயசுடா?
ம் எனக்கு இப்போ இருபது இருபத்தொண்டா போகுது.
அப்போ வெட்டுவாமே கேக்கு.
எனக்கு வெட்ட வேண்டாம், பிறகு வெட்டு வேணாம். இந்த ஒரு பிறந்த நாள் கேக்கும் பட்டியல் தானே, வெட்டுனா வெட்டலாம்.
பிறகு வெட்டுவோம். உண்மையாக நான் ரெட் கலர் கேக்குன்னு சொன்னேன் நான். என்ன ஆனால் பேருங்க கொண்டு நான் தான் மச்ச ரைஸ் எல்லாம் போட்டு வந்திருக்கேன்.
இல்லை, நீங்கள் முதல்ல சொல்லிட்டீங்க போல ரெட்லாம் செய்யண்டு.
என்ன
ஓய்
அங்கே பார்த்து கூப்பிட்டு கதை இருக்குது தானே.
என்ன பிடிச்சிருக்கே கேக்?
ம் ஓ உண்மையாக நல்லா இருக்குது.
ம் இப்படியே வண்ணாத்தி பூச்சி போல பறந்து கொண்டிருக்கடாம் அந்த தம்பியை.
நல்லா இருக்குல்ல அனு? நல்ல டிசைனாக இருக்கு. ஆ வாழ்த்தா பரவாயில்ல தம்பி, ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க.
ஓ ஹாப்பி பர்த்டே அனோஜன் தம்பி. ஆ இவர
ஆ
ஆ நானும் ஹாப்பி பர்த்டே அனுஜன் தம்பி.
ஐயோ அனுஜன் இல்லை அனோஜன்.
ஆ அனோஜனா, சாரி எனக்கு தெரியாத
அனோஜன்.
அனோஜன் தம்பி.
பேர்.
ம் சரியே.
ஓ ஆ நல்லா இருக்கு, நம்ம வடிவாக இருக்கு.
அந்த உங்களோட உடுப்புக்கே தேங்க
அப்போ நான் தான் கேக் வெட்டோம்.
கண்டிப்பாக.
ஆனால் என்ன இருபத்தொரு வயசுலாம்.
இருபத்தொரு வயசு.
சரி இப்போ
நான் இருபத்தொரு வயசுல
இருபத்தொரு வயசுல பொடி
நாங்கள் கேட்க
தான் இருக்கு வாங்க.
அரேஞ்ச் பண்ணியாச்சோ?
என்னண்டு இல்லை, அதான் அது ரெண்டு நாளாக ரை பண்ணான்னு
இருபத்தொரு வயசுல இருக்கோ படியா? கடவுளே,
அப்போ ஏன் இவரை கூப்பிட்டுக்கலாம்?
இல்லை.
இருபத்தொரு வயசு தானே.
ஆசை தோசை ஆசை தோசை தான்.
என்ன கூப் மாத்திங்களே?
வாங்கோ நம்ம வந்து அனோஜன் தம்பிக்கா நாங்கள் ஒழுங்கு செய்த கேக்கையும் பார்ப்போம். வாங்கோ. ரெட் கலரில் வந்து பாருங்க, ஹாப்பி பர்த்டே அனோஜன் எழுதி இருக்குது. அப்படியே வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னா எப்போவுமே ஃபஸ்ட்டு சாப்பாட்டை கொடுத்துட்டு தான் கேக் கட் பண்ண போகிறோம். ஒரு சில பேர் இங்கே வந்து நிற்கிறோம். ஃபஸ்ட்டு நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சாப்பாடை கொடுக்க போகிறோம்.
வழமை போலவே இப்போ பாருங்க, சாப்பாட்டோட சேர்த்து சோடாவும் கொடுக்குறது. நம்ம வந்து எல்லாம் ஒழுங்கு செய்தாச்சு. வண்டை கப்பெல்லாம் அடுக்கிட்டேன். அப்புறம் வந்து பிளேட் எல்லாம் ரெடி. அதே நேரம் வந்து இன்றைக்கு அனோஜன் தம்பியின் பர்த்டேக்காக ஸ்பெஷலான ஒரு லஞ்ச், அது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தி லஞ்ச். ஓகே, இப்போ என்ன அது ஒழுங்கு செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்கோ. கோழி புக்கை தயாராகிட்டு சூப்பரான சுட சுட கோழி புக்கை அப்படியே வந்து ரைத்தா போட்டிருக்கேன். முட்டை அவியல்.
இந்தா.
இதில் காணல. இந்த ஐயா. ஆமாம், இன்றைக்கு சுவிஸில் இருக்கிறான தம்பியின் அனோஜன் தம்பியின் பர்த்டேக்கு பர்த்டே. இதில் சாரி இருக்குது. மற்றது மகளுக்கு சாப்பாடு கொண்டு போவாங்களோ. ஆ, அனோஜன் தம்பிக்கு ஒரு பர்த்டே விஷ் பண்ணி விடுங்க. உங்களை பேரை பிள்ளைச்சா. ம், வாங்க. ஆ, நெருக்கம் இல்லாமல் இருக்கும். என்ன சொல்லுது சாப்பாடு உங்களுக்கு தாங்க இருக்கும். அப்போ வடிவா சாப்பிடணும் போட்டு. ஆ ஓகே, நீங்கள் கேக் வெட்ட நிற்கலையே அப்போ அவசரமே. சரி, அப்போ நீங்கள் டைம் ஆமாண்டா போயிட்டு வாங்க.
சரி, இவர் வாங்க, ஆ கொண்டு வாங்க. போங்க, மற்ற ஆட்கள் வந்தோடனே கேட்க பட்டுவாங்க. ஓகே, எப்பவுமே வந்து நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால் சாப்பாடு காத்திருக்காம என்ன, அதை வந்து வந்தாங்க எல்லாரும் கொண்டு சாப்பிட்டு இன்னும் வந்தோம் நிற்கிறோம் தான். இன்றைக்கு வந்து இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிஸில் இருக்கிறானா தம்பி, அதாவது வந்து அனோஜன் தம்பின்னு இருபத்தொராவது கீ பர்த்டே. இன்றைக்கு ஹீரோ இவர் தான். ஏன்னா இருபத்தொரு வயசுல ட்ரை பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. அப்போ ஒன்றும் யாரு மாம்பழ பிள்ளை. தம்பிக்கு எத்தனை வயசு? பதினஞ்சு, இன்னும் ஆறு வருஷம் கிடக்கு. அப்போ இன்றைக்கு உனக்கு இருபத்தொரு வயசு. ஆனால் அம்மா சொன்னா இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி பர்த்டே என்ன. அப்போ அட்வான்ஸாக தம்பிக்கு நாங்கள் பர்த்டே விஷ் பண்ணிவிடுவோம். என்ன பேர்? லக்ஷன். இன்றைக்கு லக்ஷன் தான் இன்றைக்கு ஹீரோ என்ன. ஓகே, அப்போ இன்றைக்கு நாங்கள் இந்த லக்ஷனை கொண்டு தான் இந்த நாங்கள் கீ பர்த்டேக்குரிய கேக்கை கட் பண்ணிட்டு அப்புறம் அந்த குட்டீஸ்லேருந்து எல்லாருமே நேரமாக இருக்குமா, ஆனால் எல்லாருமே சாப்பிட்டு வந்தான்னு இருக்கிறோம். வெக்கின்னு சொன்னால் பயங்கர வெக்கியாக இருக்குதுன்னு. என்ன குட்டி தம்பி? சரி, அப்போ நாங்கள் இப்போ கேக்கை கட் பண்ணுவோம். என்ன நீ தான் இப்போ இதை கொளுத்தோணும். கொளுத்தினோடனே எல்லாருமே என்னென்னு படிக்கணும்? ஹாப்பி பர்த்டே அனோஜன் அண்ணான்னு படிங்க, சரியோ? அதுலேயே ம் சரி, படிப்போம். அந்த குழு சேரா தான் இருக்கேன். அவ படிப்போம். Happy birthday to you, happy birthday to happy birthday dear Anujan அண்ணா. படிங்க. அதில் படிக்கா அதான் சத்தம் வருது இல்லை, பரவாயில்ல. அனோஜன் லக்ஷன் இன்னிலே முடியுது என்ன. இப்போ நாங்கள் இப்போ அனோஜன் அண்ணா கேட்க வந்து லக்ஷன் தம்பிக்கு தீர்த்துறோம். ஆ கைதட்டு பார்த்தீங்க. குட்டிமா சாப்பிடுங்க. வேண்டாமோ கேக் வேண்டாமோ? இந்தாங்க.
அவர் பார்க்குறார் அங்கே.
யாரு உங்களுக்கு தீர்த்து விடுறதோ? தம்பி குட்டி. ஐயோ, ஆத்திக்குட்டி ஆத்திக்குட்டி ஏற்ற வேலையில வந்துட்டு. ஆ இந்தாங்க தம்பி. வேண்டாமே பார்த்தீங்க அவங்க ஏஞ்சா. சரி, ஓகே. அப்போ இப்போ நாங்கள் லக்ஷனுக்கு தான் அந்த தம்பிக்குரிய கிஃப்ட் வச்சிருந்தாங்க, அதை தாரோம். நினைக்கல இன்றைக்கு இப்படி குட்டியாளா வர மாட்டோம். வாங்கோ. சரியா, எல்லா குட்டிகளுக்கும் நன்றி. என்ன போய்க்கு எல்லாம் தந்து விடுவேன். சரி, தம்பி குட்டிக்குரிய கொடுத்துட்டு என்ன லக்ஷன் தம்பி தான் கிடைச்சது. சரியோ, வாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் கேக் வெட்டிட்டு போகிற ஆட்களுக்கு கொடுத்து மட்டும் தான் இப்போ இந்த உடம்பு செய்தது. நல்ல முறை தானே இது என்ன? அப்போ இதை வச்சுட்டு என்ன செய்யணும், போகிற ஆட்களுக்கா கொடுத்துட்டு அப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது இந்த அக்கா என்ன சொல்கிறாண்டா, தான் வந்து எல்லா இடமும் நடந்து தானாம் தெரிகிறதாம், ஒரு சைக்கிளுக்கு வந்து தயவு செய்ய சொல்லி சொல்கிறா. கண்டிப்பாக கதைச்சிருக்கிறீங்க தானே, அடுத்த இடம் பார்ப்போம் என்ன. சரியா, வாங்கோ.
ம் சரியம்மா, போயிட்டு வாங்கோ. சந்தோஷம். சரிங்க அக்கா, அப்போ சந்தோஷம். என்ன பார் மாமி அவ எப்படி உங்களை ஆ போயிட்டாங்க. ஆட்டோ முடிவா சாப்பிட்டீங்களோ? ஆ ஒரு முறையும் கூப்பிட்டா வர்றீங்களோ?
எனக்கு எனக்கு ஒரு தையல் மிஷின் உண்டு.
சொல்லுங்க.
எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. நான் மனுஷனும் அவர் செத்துட்டாரு. எனக்கு முட்டு வருத்தம் மேலாது.
ஆ எத்தனை பிள்ளைய உங்களுக்கு?
ஒரு பிள்ளைய நான் வச்சு வளர்க்குறேன். எனக்கு மகள் இந்த பிள்ளை மகளுக்கும் வருத்தம், அவ மன நோய், அவ மேலாது. அப்போ அந்த பிள்ளைய வச்சு நான் வளர்க்குறேன். அதுக்கு ஒரு மிஷின் தந்தா நான் உழைச்சி நான் பிள்ளைக்கு சாப்பாடு.
ஆ தையல் உங்களுக்கு தெரியுமே?
ஓ தையல் தைப்பேன் நான்.
தைச்சி கொடுக்குறீங்களோ இது வரைக்கும் ஊருக்கு?
ஓ நான் தையல் தைப்பேன். பழகினா பழகினா தைப்பேன், எல்லாம் தைப்பேன்.
தைப்பீங்களா? மெஷின் இல்லாதனால இது ஒரு அளவான ஒரு மோட்டர் மிஷின் என்றாலும் உங்களுக்கு எவ்வளோ இப்போ மிஷின் போகுது
மிஷின் இல்லாதபடியா. ஓ எனக்கு என்னன்னு தெரிய இல்லைங்க. எனக்கு ஒரு மிஷின் வேண்டி தந்தீங்க.
தெரியல. கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து அவ என்னன்னு சொன்னால் இது புலம்பெயர் உறவு பிறந்தநாள் கொண்டாட்டம்னு சொன்னோன்னா கண்டிப்பாக வந்து இதில் ஒவ்வொருத்தர் தங்களோட தேவையை சொல்லினோம். உண்மைக்குமே இந்த அக்கா சொல்லியிருந்தாண்டா கணவரும் உங்களோட கணவர் இல்லைன்னு அக்கா ஒரு பிள்ளைய ஒரு பிள்ளை அது மேலே அது நான் ஏழாண்டு சொல்கிறா.
இல்லை. ஓ ஓ ஒரு பிள்ளை. ஓ இல்லை.
அப்போ அது ஒரு அக்காவுக்கு தையல் தொழிலும் தெரியுமா? உண்மைக்குமே அதாவது இந்த வீடியோ பார்க்குற நல்ல உள்ளவங்க இப்படியான உதவி செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும். சரி அக்கா, அவங்க சொல்லிட்டு நாங்கள் அக்கா அந்த சொல்ல வர சொல்லுங்க.
அக்கா இந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கு வந்ததுக்கு நல்ல வயிறார நல்ல சாப்பாடு தந்திருக்கிறா.
ஓ
நாங்கள் சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். எனக்கு என்னென்னா இந்த மகன் ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறார். அவருக்கு ஒரு சைக்கிள்
இவர் தான் உண்டு என்ன ஹீரோ உண்டு ஹீரோ வாங்கோ லக்ஷன் தம்பிக்கு.
இவருக்கு ஒரு சைக்கிள் உதவி நீங்கள் கொடுங்க. அதைத்தான் நான் கூடுதல் நான் கனடத்தை கேட்டிருக்கிறேன்.
ஆ
ஆனால் இந்த பிள்ளைக்கு அந்த உதவி கிடைக்க இல்லை.
ஆனா கிடைக்கல. ஆ அப்போ நடந்தா போகிறதோ பாடசாலைக்கு ஸ்கூலுக்கும் போகிறது.
மற்றும்படி ஓ நடந்து தான் டியூஷனுக்கும் போகிறது, ஸ்கூலுக்கும் நடந்து தான் போகிறது.
கண்டிப்பாக வந்து இந்த நல்ல நாளில் வந்து தங்களோட தேவையில்லைன்னு சொல்லியிருக்கிறேன். உண்மைக்குமே அதை பார்க்குறதா நல்ல உள்ளங்கள். இப்போ எப்படியான ஒரு தேவை ரெண்டு வரும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தாங்கி செய்கிறீங்களா? வந்து நல்ல சாப்பாடு கொடுங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ அப்படி பார்க்கக்குள்ள வந்து இது போன்ற இன்னும் ஒரு தேவை வரும்போது படிக்கிற மாணவருக்கு வந்து நீங்கள் ஒரு சைக்கிள் ஒன்று வேண்டி கொடுத்தீங்கன்னா ஒரு இப்போ ஒன்பதாம் ஆண்டா கிட்டத்தட்ட அடிப்படை படிப்பே ரெண்டு வருஷம் இருக்குது.
ரெண்டு வருஷம் இருக்குது.
அந்த ரெண்டு வருஷத்துக்கு கூட போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும் தானே.
ஆனால் நாங்கள் இருக்கிற வீடும் ஒரு தற்காலிக வீடு தான். அதுக்குள்ளே சரியான வெக்க எங்களுக்கு.
வெக்க எல்லாரும் வெக்க தான்.
ஓ அதுக்கு எங்களுக்கு ஒரு ஒரு பத்து பேக்கெட்டோ ஒரு அஞ்சு பேக்கெட்டோ சீமெண்ட் உதவி. எங்களுக்கு காசு பணமாக தர தேவையில்லை. நீங்கள் ஏழக்கூடிய உதவி எங்களுக்கு ஒரு சீமெந்து வாங்கி தர உதவி தந்தாலே தந்தா ஓ கல் அறுத்து பேருந்து அதை மேலே உயர்த்திட்டு பிறகு பேருந்து பார்க்கணும்.
ஆ என்ன பத்து பேக்கெட் சிமெண்ட் வேண்டுதா காணுமோ?
உடனே எல்லாமே நான் சீமெந்து அவசியம்.
ஆ அப்போ இப்போ உங்களுக்கு பத்து பேக்கெட் சிமெண்ட் அவசியம் தேவை.
பத்து பேக்கெட் சீமெந்து தேவை. அப்படி இல்லைன்னா நீங்கள் நேரடியாக வந்து வீடு பார்க்கலும் பார்க்கலாம். சந்தோஷம்.
சரி, நீங்கள் சொல்லி இருக்கிறீங்க தானே.
ஓ நீங்கள் வந்து பார்த்துட்டு ஏண்டா எங்கட நாங்கள் இப்படி கூலியெல்லாம் அந்த வேலையில் நான் வீடு கட்டியிருக்கிறேன். சின்ன வீடு தான். இவர் அதுக்காக நின்று படிக்கலாம் கஷ்டம் உள்ளுங்க.
ஓ இந்த வெக்கைக்கு
இப்போவும் ஒரு சளி
மூச்செல்லாம் இருக்குது. சரியான பதிவான வீடு. ஆனால் சாப்பாட்டு கண்டண்டு நாங்கள் ஏதோ வச்சு வடிவாக சாப்பிட்றோம்.
நீங்களும் வேலையை போகிறீங்களா?
நான் வேலையை போகிறோம்.
ஆ சரி, இன்றைக்கு உங்களோட ரெண்டு தேவையே சொல்லியிருக்கிறீங்க.
அந்த என்ன வீடு கட்டுறது கஷ்டம்.
இப்போ உங்களுக்கு அவசியமாக பத்து பேக்கெட் சிமெண்ட் தேவை.
பத்து பேக்கெட்டு சீமெந்து எனக்கு ஓ நான் கல் அறுத்து அதுக்கு கதவு ஜன்னல் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்தா அது தெரியும்.
சிமெண்ட் தந்தால் நீங்கள் செய்யக்கூடிய இருக்குமோ?
ஒரு தகரம் தான் கதவு போட்டிருக்கிறேன் நான்.
சரியா, கண்டைக்கு கொண்டதையும் தேவையெல்லாம் சொல்லி இருக்கிறீங்க. பாப்போம், உங்களுக்கு கஷ்டம் இருந்தால் இந்த வீடியோ பார்க்க நல்ல உள்ளங்கள். அக்காவுக்கு என்ன பேர்?
லட்சுமி.
லட்சுமி. ஆ, லட்சுமி அக்கா கொண்டு போய் பத்து பேக்கெட் சீமெந்தை கொடுங்க. அதே நேரம் வந்து லட்சம் தம்பிக்கு இந்த சைக்கிளை கொடுங்கன்னு சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்குமா? சரி, பார்ப்போம்.
சந்தோஷம்.
ஓகே, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க அனோஜன் தம்பி பதிலாக அதாவது வந்து யார் கேக் கட் பண்ணது, அவர்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு, இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து என்வலப்புக்கு வச்சு பணங்கள் கொடுத்தது மட்டும் இல்லாமல் வயசு வந்த அம்மாவுக்கும் சாரி கொடுத்துருந்தேன். யாரெல்லாம் அனோஜன் தம்பியின் பர்த்டேக்கு வந்தது, மற்றது யார் யாருக்கு என்னென்ன கிஃப்ட்டு கொடுத்தது, என்னென்ன கொடுப்பனவு கொடுத்தது எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நல்ல நாளில் வந்து கணவன் இல்லாத பெண் தலைமைத்துவ குடும்பத்துலன்னு சொல்லிட்டு அவங்க தையல் மிஷின் கேட்டாங்க. மற்றது வந்து படிக்கிற மாணவர்களை வந்து சைக்கிள் கேட்டு இருந்துச்சுன்னா அப்போ கண்டிப்பாக வந்து இப்படியான உள்ளங்களுக்கு நாங்கள் அதை உதவியை செய்ய வேணும். ஏன்னு சொன்னால் ஒரு நல்ல நிகழ்வு வரும்போது இப்போ என்னிடத்துல போனவர்கள் இப்போ உதவி செய்கிற வேண்டதுக்கு அமையம் வந்து வயிறார சாப்பிட்டு எங்களோட தொடர்பில் இருக்க நபர்களை வந்து நாங்கள் கனப்படுத்த வேணும். உண்மைக்குமே இந்த அனோஜன் தம்பியோட பர்த்டே அண்டு ரெண்டு பேர் சைக்கிள் கேட்டு இருந்துச்சுன்னா, தையல் மிஷின் அதே வந்து பத்து பேக்கெட் சிமெண்ட் எல்லாம் கேட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்க நீங்கள் உண்மையே அவங்க வந்து தங்களோட உண்மை நிலைமையை தான் சொல்லினோம். நீங்கள் இதை வந்து செய்ய விரும்பினால் கண்டிப்பாக செய்யலாம். அந்த நிகழ்வில் வந்து முக்கியமான விடயங்களை தான் அவர்களை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. இதை முன் வந்து நீங்கள் யாராச்சும் செய்வீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லிக்கொண்டு உண்மைக்குமே என்ன சொல்கிறது, இப்போ வீட்டை பார்த்தா இப்போ அமைதியாக இருக்குது. மூன்று மணிக்கு மேலே ஆயிட்டுது. முதல் வந்தவர்கள் எல்லாருக்குமே வடிவாக சாப்பாடெல்லாம் கொடுத்து திருப்தி ஆகிட்டு எப்போவுமே சொல்கிறதுக்கு அமைய சாப்பிட வருபவர்களை வந்து அவர்களாக விரும்பி எங்களோட சேர்ந்து இந்த கோயிலேருந்து சாப்பிட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாம் வந்து நல்ல எங்களோட நல்ல கேஷுவலாக நல்ல ஒரு வழக்கமானவர்களாக வந்துட்டு நம்ம ஒரு சில பேர் வெக்கப்பட்டு கொண்டு இருந்தால் அப்போ அவர்களை வந்து நாங்கள் காணொலியில் காட்சிப்படுத்துறதில்ல. ஆனாலும் வந்து தம்பியோட பர்த்டேக்கு எல்லாரும் மன நிறைவாக வந்து நிறைய பேர் வந்து வாழ்த்தி சாப்பிட்டு போயிடும். இயன்றளவு எல்லாருக்கும் கொடுப்பேன் கொடுத்துருக்கோம், கிஃப்ட்டுகள் கொடுத்துருக்கோம், இப்படி எல்லாம் செஞ்சுருக்கிறோம். இப்போ சூப்பரான முறையில் இன்றைக்கு அனோஜன் தம்பியோட பர்த்டே வந்து கொண்டாடப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சாம் தேதி மறுபடியுமாக ஒரு நினைவு தின சாப்பாடும் வழங்க வேண்டி இருக்குது. அதுவும் வந்து லண்டனில் இருக்கிறான சித்ராக்கான்னு சொல்லியிருந்தா அஞ்சாம் தேதி ஒரு மச்ச சாப்பாடு தான் கொடுங்க சார் வந்துட்டு. ஆறாம் தேதி எலெக்ஷன், அதுக்கு வந்து நல்லாவே தான் போகிறது. அப்போ நாங்கள் அஞ்சாம் தேதியே போவோமாக இருந்தால் கண்டிப்பாக ஒன்று மெல்லாவில தான் கொடுப்பேன் கண்டிப்பாக. ஏன்னு சொன்னால் காலையிலேயே போடுவோம் வெளியே, அப்போ போனால் அங்கே கொடுப்பேன். இல்லைன்னு சொன்னால் இதுவரையும் ஒரு கொடுப்பேன் இல்லாத இடத்துல தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எனது விருப்பமும். ஓகே, அது பார்ப்போம் எப்படி நடக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் வந்து என்னுடைய சேனலோட வந்து இந்த birthday celebration, அதாவது வந்து நினைவு தின நிகழ்வுகள் இப்படியெல்லாம் செய்கிறது வந்து உண்மைக்குமே எனக்கு நல்ல ஒரு மனதார திருப்தியாக இருக்குது. என்னென்னு சொன்னால் எனக்கு தான் தெரியும் எப்பேற்பட்டவர்கள் வந்து சாப்பிட்டு திருப்தி அடைந்து போகிறார்கள் என்று. அது மட்டும் இல்லாமல் இப்படியான நிகழ்வுகளை வந்து அவர்களை கனப்படுத்தி அவர்களும் தாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி போகிறது, இதெல்லாம் வந்து நேரவாக நாங்கள் பார்க்கும்போது நீங்கள் வீடியோவாக வந்து ஒரு சில பேரை பார்க்குறீங்க, அதெல்லாம் தாண்டியும் வந்து எல்லாரும் வந்து சாப்பிட்டு ஒரு சில பேர் வந்து இந்த விராந்தையில் சுவாத்தியமாக படுத்துட்டு கூட போவாங்க, சாப்பிட்டு நானாக்கா கொஞ்சம் இருந்துட்டு போவாங்க. கொஞ்சம் அப்படியானதெல்லாம் பார்க்கும்போது உண்மைக்குமே நல்ல ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நம்ம இப்படியான உதவிகள் செய்கிறதான அந்த குடும்பங்கள் வந்து எப்போவுமே நீதிமான் அப்பத்துக்கு கலந்து திருவதில்லை என்று சொன்னது கம்மியாக அந்த சாப்பாட்டை ஒரு கொடுத்து அவர்கள் வயிறார சாப்பிட்டு மனதார சந்தோஷப்படுறாங்கன்னு சொல்லிக்க ஒரு பெரியதான ஒரு ஆசீர்வாதம். அதை முன்னின்று இப்போ நான் செய்வதாக இருந்தாலும் எனக்கும் வந்து அதை கண்ணார பார்க்கும்போது நல்ல ஒரு சந்தோஷமா இருக்குது. அடுத்த கட்டம் வந்து அஞ்சாம் தேதி நினைவு தின உணவு வழங்குறேன். அது வந்து இன்னும் நான் எங்கே செய்ய போறேன்றதை சரியான முறையில் முடிவெடுக்கையில் இருந்தாலும் பார்ப்போம், நாளை ஒரு நாள் தான் இருக்குது. ஓகே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அமைதியாக இருக்குது. என்னென்னு சொன்னால் வந்துச்சுன்னா எல்லோரும் வடிவாக சாப்பிட்டு போயிட்டேன். இனிமேல் நான் இது எல்லாத்தையும் கொஞ்சம் துப்புரவு செய்துட்டு தான் நாங்கள் அந்த வீட்டேன்னு போக வேணும். உண்மைக்குமே மறுபடியும் சொல்லப்போனால் எனக்கு நல்ல சந்தோஷம். ஓகே, இதே சந்தோஷத்தோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். அதே நேரம் வந்து இன்றைய தினம் இந்த வீடியோ பார்க்குறீங்க அனோஜன் தம்பிக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்க வேணும்னு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.